தாய்மார்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், நம் பகுதிக்கெல்லாம் 60 ஆண்டு கால கனவு திட்டத்தை, அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை, கனவு திட்டத்தை நனவாக்கி கொடுத்த எங்கள் தங்கமன் எடப்பாடியார் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக நம் பெருந்துறை மண்ணை சார்ந்த PN Subramaniam எம்எல்ஏவும் VP Periyasamy எம்எல்ஏவும் ஊரை சார்ந்த பெரிய வேட்டுவாளையம் பி அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக நாங்கெல்லாம் வருகை தந்திருக்கின்றோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் எங்களுடைய வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வைகை தம்பி என்கின்ற ரஞ்சித் ராஜ் அவர்களும், ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அக்கா சாந்தி ஜெயராஜ் அவர்களும், இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பொன்னுசாமி அண்ணன் அவர்களும், எங்களுடைய முன்னாள் மாவட்ட அவைத்தலைவர் டி ஜெகதீஸ்வரன் அவர்களும், எங்களுடைய இந்த பேரூர் கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் பேரூராட்சியினுடைய தலைவர் அண்ணன் KM Palaniswami அண்ணன் அவர்களும், இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் குணசேகரன் அவர்களும், கவுன்சிலர் கலாவதி அவர்களும், நாராயணசாமி அவர்களும், எக்ஸ் கவுன்சிலர் ஜெயந்தி அவர்களும், ரகுநாதன் அவர்களுக்கும், ராஜகோபால் அவர்களுக்கும், முசுகவுண்டர் அவர்களுக்கும், EB பால் அவர்களுக்கும், விமலா அவர்களுக்கும், ரித்திக் அவர்களுக்கும், ஜெகன் அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், நம்பியார் நாச்சிமுத்து அவர்களுக்கும், மோகன செல்வி அக்கா அவர்களுக்கும், பிரவீன்குமார் அவர்களுக்கும், மணி என்கின்ற சண்முகம் அவர்களுக்கும், செந்தில் அவர்களுக்கும், தொழிற்சங்கம் அண்ணாசிலை தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், ஆறுமுகம், துரைசாமி, அம்மாசை, ரவி, பெருமாள், சக்திவேல், நாச்சிமுத்து, அண்ணா மணி, சண்முகம், முருகேஷ், எங்களுடைய தோழமை கட்சியான புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அன்னியார் அவர்களுடைய ஆசி பெற்று மாவட்ட கழக செயலாளர் செல்வகுமார் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடாச்சலபதி அவர்களுக்கும், பேரூர் கழக செயலாளர் நாகராஜ் அவர்களுக்கும், கணேசமூர்த்தி அவர்களுக்கும், பச்சைக்காளை அவர்களுக்கும், சீலம்பட்டி சண்முகம் அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், ஜெயபால் அவர்களுக்கும், ஆனந்த் அவர்களுக்கும், சேதுபதி அவர்களுக்கும், வாய் அனைவருக்கும், மாரிமுத்து அவர்களுக்கும் மற்றும் எங்களோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருந்துறை பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும், விஸ்வகர்மா இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும், இந்த அருமையான வரவேற்பு கொடுத்த அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகள், எங்களுடைய அத்தனை பேரையும் பெயர் சொல்ல வேண்டியிருந்தாலும் கால நேரம் கருதி இப்போ 1.5 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. இந்த வெயிலா இருக்கிறதுனால ஒரு சுருக்கமா அதாவது ஒரே ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் 50 ஆண்டு காலத்துல பெருந்துறை கிடைத்துட்ட அற்புதமான வாய்ப்பு. இது வரைக்கும் கோபியில் எம்பியா இருந்தாங்க, திருப்பூர்ல எம்பியா இருந்தாங்க, அந்தியூர்ல இருந்தாங்க, பவானியில இருந்தாங்க. முதலா நம்மளுக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் நம்ம ஊருக்கு பெருந்துறை தொகுதி மீது கிட்டத்தட்ட 100 பேர் வேட்பாளருக்கு பணம் கட்டி இருந்தாலே நம்ம பெருந்துறை தொகுதி மீது மதிப்பும் மரியாதையும் வச்சு நம்ம ஊருக்கு எம்பி வேட்பாளரா பெரிய வேட்டுவாளையத்தை சேர்ந்த அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக நாம் எல்லாம் வருகை தந்திருக்கின்றோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஒன்னே ஒன்றை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், போன 5 ஆண்டுகளுக்கு முன்னால் வெற்றி பெற்று சென்ற சுப்பராயன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் இந்த பகுதியை சுற்றுப்பயணம் செய்தார். 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு 3 முறை தான் வந்திருக்கார் சுப்ராயன். 3 முறை இந்த எம்பி சுப்ராயன் அவர்கள் 3 முறை தான் 5 வருஷம் சேர்ந்து நம்ம பெருந்துறைக்கு வந்திருக்கார். ஆனா நாம் அப்படி இல்லை. நீங்க 3 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை வெற்றி பெற செய்தீர்கள். நான் இந்த பகுதிக்கு மாசம் ஒண்ணு 5 முறை 6 முறை எல்லா பகுதிக்கு வர்றோம். ஒரு நல்லது, ஒரு நல்ல விசேஷம், போக்கு அத்தனை விசேஷம், விருந்து, கோயில் விசேஷம் அத்தனையிலையும் கலந்துக்கிறோம். ஆனா அவர் 5 வருஷத்துக்கு முன்னால ஜெயிச்சுட்டு போய் மீண்டும் அவரே வந்து பொய்யை சொல்லி ஓட்டு கேட்கறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும். அத்தனை நாமெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம் இந்த 3 ஆண்டுகள் நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை நம்மால் வழங்கி இருக்கின்றோம். 1000 பேருக்கு படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, 100 மாணவர்களை அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை 3 வருஷம் பீஸ் கட்டி படிக்க வச்சிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஊனமுற்றோர்களுக்கு 57 ஸ்கூட்டி, 90,000 ரூபாய் மதிப்புள்ள 57 ஸ்கூட்டி வழங்கி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வருஷ வருஷம் பெங்களூர் கூட்டிட்டு போய் நம் ஊனமுற்றவர்களுக்கு கை கால் இல்லாதவர்களுக்கு கை கால் வச்சு கொண்டாந்து வீட்டில் விட்டுருக்கிறோம். அது நீங்க பாத்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 65,000 ரூபாய் மானியத்துல 150 வண்டி வாங்கி கொடுத்த இளைஞர்களுக்கு. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மானிய விலையில 10,000 முதல் 25,000 வரையில மானிய விலையில நம்ம எம்எல்ஏ ஆபீஸ்ல 450 வண்டி கொடுத்திருக்கிறோம் இந்த வருஷம் மட்டும். தொடர்ந்து மக்களுக்காக மக்களோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இதுக்கெல்லாம் ஏன் உதாரணம் கேட்டீங்கன்னா, நீங்க ஒன்னே ஒண்ணு, என்னுடைய பேஸ்புக் ஜெயக்குமார் எம்எல்ஏன்னு பேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, இதையெல்லாம் எடுத்து செக் பண்ணுங்க. இந்த எம்எல்ஏ நல்லவனா கெட்டவனா, இவன் ஊருக்கு போறானா போடியா பொய் சொல்றானா, இந்த பேஸ்புக் ஐடி பாருங்க. இதே சுப்ராயன் ஐடி எடுத்து பாருங்க, 5 வருஷமா அவர் என்ன பண்ணாருன்னு. நாங்கெல்லாம் நாள்தோறும் பாத்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட கோயிலுக்கு 5-6 வருஷமா கட்டாத கோயிலுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவு நிதி கொடுத்து அவங்க பொதுமக்களையும் கூட்டிட்டு போய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துருக்கின்றோம். ஒரு 25 கோயிலுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு மினி கட்டி கொடுத்திருக்கிறோம். நிறைய உதவி செஞ்சிருக்கின்றோம். தொடர்ந்து மக்களுக்காக நாங்கெல்லாம் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா போன 5 ஆண்டுகளுக்கு முன்னால் எத்தனை முறை வந்திருப்பார் நீங்களே நினைச்சு பாருங்க. ஆனா நம்ம வேட்பாளர் பெருந்துறை சேர்ந்தவர், அவருக்கு அருமையான உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களோடு ஒருவராக இருந்து பல்வேறு திட்டங்களை நம் பெருந்துறை பகுதிக்கு பெற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்களுக்கு வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்கள் உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரிப்பார்.
திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னை அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் என்னை திருப்பூர் பாராளுமன்ற நாடாளுமன்றத்துடைய வேட்பாளராக நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இந்த பகுதிக்கு பெருந்துறை கருமாண்டி செல்லிவாளையம் இந்த இரண்டு பகுதிக்கும் என்னென்ன தேவை, அடிப்படை வசதியாக என்னென்ன தேவைப்படுகிறதோ அதை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அதை நான் செய்து கொடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நிறைய பேசலாம். ஆனால் வெயிலினுடைய நேரத்திலும் காலத்தினுடைய அருமையும் வெயிலினுடைய கொடுமையும் கருதி ஒரு சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் உங்களோடு இருந்து நான் அந்த பணியை செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு, நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வெயிலையும் பொருட்படுத்தாம அற்புதமா வரவேற்பு கொடுத்த கவுன்சிலர் அக்கா கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. அதாவது தாய்மார்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம்னு சொல்லி அவங்க வந்து வீடு வீடா ஓட்டு கேட்பாங்க. அது ஒன்னும் அவங்க அப்பா காசு இல்லை, ஸ்டாலின் காசும் இல்லை, கருணாநிதி காசும் இல்லை, அது உங்க காசு. நீங்க எக்காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டியதில்லை. ஆறு அந்த அது வந்து நீங்க இல்ல, யார் வந்தாலும் நிறுத்த முடியாது. அது உங்க பணம் 1000 ரூபாய் கொடுக்கறது. அதனால ஏமாந்துடாதீங்க. என்னைக்குமே அண்ணன் அம்மா எப்படி ஃபேனு மிக்சி கிரைண்டர் எல்லாம் அத்தனை அரிசி ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்களோ, அண்ணன் பாத்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு 2500 ரூபா அத்தனை ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்களோ. ஆனா மகளிர் உரிமை தொகை அவங்க வந்து முழுசா கொடுக்கல. அதுல கையெழுத்து போட்டாங்க, இதுல கையெழுத்து போட்டாங்க, பாதி பேருக்கு நிறுத்திட்டாங்க. அது பொய்யான வாக்குறுதி சொல்லுவாங்க, நம்ப வேண்டாங்க. என்னைக்குமே மக்கள் ஆட்சி, நம்ம அம்மா ஆட்சி, எடப்பாடியாரன் ஆட்சி தான். கவலைப்படாதீங்க. அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். உங்க அத்தனை பேர்த்துக்கு அக்கா கூட தாய்மார்களுக்கு ஆராய்ச்சி எடுத்த அத்தனை தாய்மார்களுக்கும் நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். போயிட்டு வரங்க எல்லாத்துக்கும். எல்லாத்துக்கும் போயிட்டு வர போலாங்க. ரிவேஸ் வந்துருக்கு, ரிவேஸ் வந்துருக்கு.